வணக்கம். இந்த பதிவில் கும்பராசியில் பிறந்தவர்களின் திருமண வாழ்க்கை பலன் பற்றி தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு காதல் தன்மை அதிகமாக இருக்கும். இவர்கள் மனதார நினைத்தால் அந்த காதல் திருமணம் கைகூடும். ஒரு சில கும்பராசிக்காரர்களுக்கு ஒருவரின் மீதுள்ள ஈர்ப்பு பிரச்சனையை கூட ஏற்படுத்தும். இவர்கள் ஏதேனும் ஒரு நல்லதொரு பதவியில் அமர்ந்த பிறகு காதலிப்பது நல்லது. இந்த ராசிக்காரர்கள் காதல் துணையுடன் பழகுவதற்கு மிகவும் இனிமையானவர்களாக இருப்பார்கள். கும்ப ராசிக்காரர்களின் வாழ்க்கை துணையை நல்லபடியாக வைத்திருப்பார்கள். அன்பாகவும் பொறுமையாகவும் வழி நடத்துவார்கள். இவர்கள் மிதுனம், துலாம், விருச்சிகம் போன்ற ராசியில் உடையவர்களை திருமணம் செய்வது நல்லது. இந்த ராசியில் உள்ளவர்களை திருமணம் செய்வதால் இல்லற வாழ்க்கை நல்லபடியாக அமையும். கும்பராசியில் பெண்களுக்கு வரப்போகும் மாப்பிள்ளைகள் கம்பீரமாகவும் அதிகமாக கோபங்கள் உடையவராகவும் யாருக்கும் பயப்படாத தைரியசாலியாகவும் இருப்பார்கள். இவர்களுக்கு வரப்போகும் வாழ்க்கை துணை அழகாகவும் அறிவாகவும் இருப்பார்கள். இவர்களின் குடும்ப வாழ்க்கை இனிமையும் கவலையும் கலந்ததாக இருக்கும். கும்பராசியில் ஏழாவது லக்கணம் உச்சம் அடையும் போது பல செல்வாக்குடனும் புகழோடும் இருப்பார்கள். அதே நீச்சம் அடைந்தால் அதிர்ஷ்டம் இல்லாதவராக இருப்பார்கள். கும்பராசிக்காரர்கள் திருமணம் செய்யும் போகும் மாமியார் தேள் கொட்டுவது போல பேசுவார்கள். மாமனார் அதிகம் கோபம் உடையவராக இருப்பார்கள். இவர்களின் புகுந்த வீடு கிழக்கு திசையில் அமைந்திருக்கும். கும்பராசிக்காரர்கள் தெய்வீக குணம் கொண்டவர்கள். தீர்க்கமான சிந்தனைகள், காரிய சாதனைகள் மிக்கவர்கள். தர்ம சிந்தனையும் சிரித்த முக குழந்தை உள்ளமும் கொண்டவர்கள். இவர்கள் அவர்களுடைய மனைவி மேல் பாசம் மிக்கவராக இருப்பார்கள். இவர்களின் வாழ்க்கை துணை பெயர்கள் மா, மீ, மு, மே, மோ, டா, டி, டு, தே, ஓ, ஔ, லா என்ற எழுத்துக்களில் பெயர் ஆரம்பிக்க வாய்ப்புள்ளது. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
Thank you.